ஹலோ
சின்னவனே,
ஹலோ
சின்னவனே,
ஹலோ, சிக்னல் கரெக்டாக கிடைக்கல. ஹலோ
சின்னவனே, என்னடா கண்ணா புஜ்ஜி பையன், எதுக்கு டென்ஷன் படுற? ஈசிஆர் ரோட் செமத்தியா இருக்கு. உன்னை கேட்டேன்னு சொல்ல சொல்லிச்சுப்பா, மறுபடியும் இன்னைக்கு வர சொல்லிச்சு. வரியா?
நீமா சென்னை வந்திருக்க?
என்ன உனக்கு இப்போதான் தெரியுதா? நான் கோச்சுக்கிட்டேன், உன் கூட பேச மாட்டேன். I hurt you.
மண்டையை காய விடுறல.
நான் சென்னை வர போறேன்னு உனக்கு ஃபோன் பண்ணா நீ ஃபோனை வச்சுட்ட.
போனவே அப்புறம் பேசுறேன்.
ம் ம்
யாரா?
சொந்தக்காரங்க, ஊரெல்லாம் சொந்தக்காரங்க தானே நமக்கு. ஆ, மொத்தத்தை நீயே தின்னு, அவனுக்கு எதுவும் கொடுக்காத. குதிரை வண்டிக்கார மாதிரி ஆயிட்டான். நீ என்னடி சடனாக சென்னையில் மார்க்கெட்டை போட்ட?
அமெரிக்கால இருந்து அக்கா வரால, ரிசீவ் பண்றதுக்காக வந்தோம். எல்லாரும் வந்திருக்கோம். அது சரி, நான் உனக்கு மாமா பத்தி சொல்லல. சூப்பர், கல்யாணத்துல பாத்திருப்பியே, அழகா இருக்காருல்ல?
அவனுக்கு குட்டிக்காரனை போட தெரியுமா?
ஏதாவது ஒரு வார்த்தை பேசினா போதுமே இன்னொருத்தர் பத்தி உடனே ஐயாவுக்கு கோபம் வந்துரும். பாத்தியா மூக்கு எப்படி சிவந்திருக்குன்னு? பேசிக்கா பசங்க எல்லாம் நல்லவங்க தான், அதனாலதான் உனக்கு கோபம் வந்திருக்கு.
காத்து, இந்த காத்தோட மகிமை அப்படி.
சான்ஸ் கிடைக்கிறப்ப யூஸ் பண்ணிக்கணும் கண்ணா. கிவ் அண்ட் டேக் பாலிசி பத்தி தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ஒரு நிமிஷமா, ஒரு நிமிஷம். ஏய், ஒரு பக்கம் ரோமியோ, இன்னொரு பக்கம் தேவதாஸ், கொஞ்சம் தாண்டி போனால் மஜ்னு. இவனுங்க எல்லாம் காதலில் சரித்திரம் படைச்சவனுங்க, ட்ரெண்ட் செட் பண்ணவனுங்க. இவங்க எல்லாத்தையும் விட மேலா ஒரு பொண்ணா பிறக்கிறது இவ்வளோ அதிர்ஷ்டமா, ஒரு பொண்ணா பிறக்கிறதுல இவ்வளோ சந்தோஷமா அப்படின்னு ஒன்று ஆச்சரியப்பட வைப்பேன். இந்த கட்டி பிடிக்கிறது முத்தம்லாம் போனஸ். வா தொட்டுக்கோ, கட்டிக்கோ, முத்தம் கூட. யார் பார்த்தா நமக்கு என்ன? நீ உன் வேலையை கண்டினியூ பண்ணுமா.
அப்புறம்
அப்புறம்
நீயே சொல்லு,
சரியா?
மனசுல இருக்கிறத சொல்லு.
இந்த டைமில் வேண்டாம், சத்தியமாக போய் தான் பேசுவேன்.
ஒரு வாட்டி
இன்னொரு தடவை அப்புறம் பார்க்கலாம். இங்கே வா. உங்கள் அக்கா எங்க? போ காட்டு.
இத போட்டுக்கோ, நல்லா இருக்கும்.
போச்சு போ. மொத்த கூட்டமும் இங்கே தான் இருக்கு. செம்மையாக மாட்டு விட்டா போல இருக்க.
ஏய், அங்க பாரு, அவர் வந்திருக்காரு.
எங்க?
அடே சின்னவனே,
நான் தான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன்.
அம்மா அப்பா எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ம்,
வா வா, எல்லாரும் இங்கதான் இருக்காங்க, வா.
அக்கா. ம்.
வா. என்னங்க, நம்ம ரங்கநாதன பையன். நீ வருவேன்னு எதிர்பார்க்கவே இல்லடா.
எதிர்பார்க்காம இல்ல, அக்கா கூப்பிட்டு தான் இங்க வந்திருக்காரு.
ஆ?
அக்கா தானே கூப்பிட்டா? ஷூ சொத்துப்பிட்டா.
ஐயோ,
மாப்பிள்ள நீங்க கொஞ்சம் எந்திரிங்க. தம்பி நீங்க உட்காருங்க.
உட்காரு உட்காருடா.
ம், சாப்பிடு.
வாயமுறடே.
ஏண்டா என்ன பண்ற? ஏதாவது பண்றியா இல்ல காலியா? ஆ, இந்த பார், ஒரு பிளானுங்க, ஒரு பண்பு, ஒரு எதிர்காலம், எல்லாம் எப்படி இருக்காங்க பாரு. ம்,
காலையில் ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ்க்கு போய் அஞ்சு மணிக்கெலாம் திரும்பி வந்து கழுத்து முழுக்க பவுடர் போட்டுக்கிட்டு கால் மேலே கால் போட்டுக்கிட்டு டிவியில் எந்த சேனலை பார்க்கறதுன்னு தெரியாமல் கன்ஃபியூஸ் ஆகிட்டு சமயக்கட்டில் இருக்கிற பொண்டாட்டியை எவனாவது பார்த்துருவானோன்னு பயந்துக்கிட்டே இடுப்பை கிள்றதுன்னா எனக்கு கடுப்பு.
ஏண்டா உங்க வீட்டுல எல்லாரும் இப்படிதான் பேசுவீங்களா? ஒருத்தன் கூட ஒழுங்கா பேச மாட்டானுங்கன்னு நினைக்கிறேன். ஆ? கொழுப்பு. பணம் சம்பாதிக்கிறது எப்படின்னு உலகத்துல இருக்கிற எல்லா வித்தையும் நான் கத்துக்கிட்டேன். ஆனா இவனுங்களையும் இவனுங்க குடும்பத்தையும் என்னால புரிஞ்சிக்கவே முடியலடா சாமி. என் வாழ்க்கையில எனக்கு ஒரு அதிருப்தி இருக்குன்னா அது இவனுங்க தான். <laughs> பண்பு. இவங்க அண்ணன் கல்யாண ஃபங்க்ஷன்ல எவ்வளவு கலாட்டா பண்ணிட்டான், அதுவும் ஒரு கிளாஸ் பச்சை தண்ணிக்காக. டேய், அவனை எங்கேயாவது கூட்டு போய் காட்டுங்கடா, அப்படியே விட்டுறாதீங்க. உட்கார வச்சு புத்திமதி சொல்லுங்கடா, அப்படியே விட்டுறாதீங்க.
அன்னைக்கு அவன் அப்படி இருந்ததுக்கு காரணம் நீங்கள் தான் தெரிஞ்சிருந்தா என்ன நடந்திருக்கும்னு எனக்கே தெரியாது.
ஆ, இவரு செய்யற வரைக்கும் நாங்க சும்மா இருப்போம் பாரு. பழக்க வழக்கத்தை மாத்திக்கங்கடானா இப்படியே தான் நாங்க இருப்போம், திருந்த மாட்டோம்னு சொன்னா யாருக்கு நஷ்டம்? என்ன நான் சொல்றது?
இப்படி இரு அப்படி இருன்னு எங்கள் அப்பாவே எப்பவும் சொன்னதில்லை. ரோட்டில் போகிற வெட்டி பைய சொன்னாவா கேட்டு. அதுவும் இல்லாமல் எவ்வளோ அறிவு இருந்தாலும் உன்ன மாதிரி ஆள் சொன்னால் கேட்க மாட்டேன். இங்கே பார், நீ அடங்குற வரைக்கும் நான் அடங்க மாட்டேன், ஞாபகம் வச்சுக்க. இதுக்கப்புறம் என் ஃபேமிலி விஷயத்தில் தலையிடாத. அடிச்சா மௌன பொறி கலங்கிடும் எல்லாருக்கும்.
ஹலோ சின்னவனே, எவ்வளவு எக்ஸ்பெக்ட் பண்ண, ஏன் இப்படி பண்ண? எல்லார் முன்னாடி உன்னை ஹைலைட் பண்ணணும்னு எவ்வளவு பிளான் போட்ட. அப்பா
அடேங்க அப்பா, அவன் ஒரு அப்பன் பெரிய மனுஷன், அவன் முன்னால் என்ன ஹைலைட் பண்றியா?
வெளியில தெரியலனாலும் நீ கோவக்காரன் தான். ஆனா கோவத்துல கூட நீ ரொம்ப அழகா இருக்க. சூப்பர். இன்னும் கொஞ்சம் கலர்ஃபுல்லா சட்டை போட்டிருந்தேன்னா அட்டகாசமா இருந்திருக்கும்.
நீயும் உங்க அப்பா மாதிரி வெளியே தான் பாப்பா, உள்ள பார்க்க மாட்டல. என்ன கத்து கொடுத்தான் அவன்? பொண்ணு
எல்லாம் அப்பதான் கத்து கொடுப்பாங்களா? நாங்க யோசிக்க மாட்டோமா?
எதுக்குடி கத்துற?
எல்லாம் அப்பதான் கத்து கொடுப்பாங்களா என்ன?
வாய் மூடு மூடு. எது ஓங்கி ஒன்று விட்டோன்னு பாரு, மூஞ்சி வாங்கி போயிடும்.
நான் ஹர்ட் ஃபீல் ஆயிட்டேன். நான் உம்னா மூஞ்சி ஆயிட்டேன். பாரு,
ஐயோ உயிரை வாங்குறாளே. டவுட்டே இல்லடி, கெடுத்துட்டா அவங்க அப்பா மொத்தத்தையும்.
இத பாரு, எப்ப பார்த்தாலும் அப்பா, எது பேசினாலும் அப்பா. ஜாலியா பேசலாமே, நீ எப்பவுமே பேசுவேல அந்த மாதிரி.
உலகம் மொத்தமாக அழிஞ்சு போயிட்டு இருந்தாலும் சரி, இவளுங்களுக்கு வேண்டியது மட்டும் கிடைச்சிடணும்.
இத பாரு, நான் குதிக்க போறேன்.
குதி, நாட்டுக்கு ஒரு தொல்லை ஒழியட்டும்.
சின்னவனே, நான் இங்க குதிக்க போறேன். குதிச்சிடுவேன் அப்புறம்.
ஆக்சுவலி இது காதலே இல்லை. காதல்னா எவ்வளோ இருக்கு தெரியுமா? லவ்னா என்ன நினைச்ச? போய் சொல்லிக்கணும், செல்ல பேர் வச்சு கூப்பிடணும், அடிக்கடி ஃபோன் பண்ணி பேசணும். இவன் தான் நினைச்சா அவ வேற உயிர் வாங்குறான். ஏய், இப்போ எதுக்கு ஃபோன் பண்ற?
அது என்ன இப்போ டைம் என்ன?
ம் பதினொன்று ராத்திரி இல்லையா?
அதுக்கு
இருட்டு. இருட்டுன்னா எனக்கு பயம். ஃபோன் வை.
ஏய் கொஞ்சம் இரு கொஞ்சம் இரு, நான் ஃபோன் பண்ணல, என் ஃபோன் தான் பண்ணிச்சு.
ஐயோ தெய்வமே, நான் இருக்கிற சுச்சுவேஷன் என்ன, இவ பேசுகிற பேச்சு என்ன? எங்கே இவன்?
எங்க போயிட்டா?
டேய், எங்கடா இருக்க? உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். மேல வா.
நான் கிளம்பிட்டேன்.
எங்கடா?
ஊருக்கு போயிட்டு இருக்கேன்.
ஊருக்கா? இல்லடா, நான் சொல்றது கொஞ்சம். எல்லா பயலும் நாட்டுல நிம்மதியாகவும் சந்தோஷமாவும் தான் இருக்கான், என்ன தவிர. கேட்கலாம்ல? சொல்ல மாட்டோமா? மூஞ்சி வேற தூக்கி வச்சுக்கிட்டேன். இவன் ஒருத்தன் போதும் வாழ்க்கை தனக்கு தானே புரிஞ்சு போறதுக்கு. அநியாயமா ஏழாயிரம் ரூபா போயிடும்.